கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது தன்னுடைய பிரச்சனையாக முன்னெடுத்து வழிநடத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அம்மா ஒன்று நம்பிதாம்மா தங்கச்சி வந்திருக்கேன் அப்படின்னு கடகராசிக்காரங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அப்படியே அன்றைக்கி நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் சொட சட சட சடன்னு லாட்ரி சீட்டுமா அந்த சீட்டு கட்டுமா சட சட சடச்சன்னு கீழே விழுந்து எல்லாம் புஷ் அம்போய். சனி பகவான் கடந்த காலங்களில் பத்தாம் இடத்துல ஒரு மாதம் அமர்ந்திருக்காரே, இப்போ கரெக்டாக வரப்போகிறாரே அப்படிங்கும்போது உங்களுடைய லாபம் அங்கீகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அகிலம் எங்கும் மதுரை மீனாட்சியின் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு பிரதிபலித்து கொண்டிருக்கும் Bhakthi info யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, மே மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கான சிறப்பான பலன்கள் என்ன, பன்னெண்டு ராசி நேயர்களும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த மே மாத பலன் கோச்சார ரீதியான கிரகங்கள் ரீதியாக ஃபஸ்ட்டு நம்ம கணிக்கிறோங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அதாவது மேச ராசிக்கு சொல்கிறோம், ரிஷப ராசிக்கு சொல்கிறோம், ஸோ மிதுன ராசி சொல்கிறோம், இப்படி பன்னெண்டு ராசிக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன கடந்த கால நிகழ்வுகள் பலன்கள் எல்லாமே பாதி நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நபர்களுக்கு ஒரு ஃபேவராக, ஆமாங்க கடந்த காலத்தில் நடந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்னென்ன தாக்கம் சொன்னோமோ அதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை தவிர்த்து சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்னது எல்லாமே தப்பு, ஸோ எனக்கு ஃபேவராக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுக்கறது கூட தவறு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய சுய ஜாதகம் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வலிமை இழந்திருக்கலாம், சுய ஜாதகத்தில் கிரக ரீதியாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், அதுவும் தவறல்ல. அதை தவிர்த்து அன்னெசரியாக ஜோதிடர்களை ஒரு தேவையில்லாத கமாண்ட்ஸ் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருவை நம்ம வஞ்சிக்கிறதுக்கு சமம். ஜோதிடர்கள் என்பது இறை அருள் பெற்ற நபர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க. இதில் இருபது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இப்போ தான் ரீட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முடிஞ்சளவு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவுசெய்து பதிவிடுங்க. நீங்கள் பதிவிட பதிவிட தான் நாங்கள் இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்கு முழுமையாக சொல்ல முடியும். ஓகே, இப்போ மே மாதத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பு என்ன? ஏன்னா கோச்சார கிரகங்கள்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த மே மாதம் துவக்கத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது? ஸோ அதுக்கடுத்து ஊடாலேயே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றம். என்ன மாற்றம்னா, இந்த மே மாதம்தான் உலகியல் ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அப்படி மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் மற்றும் ராகு கேது பகவான் பெயர்ச்சியே இந்த வருடத்தில் மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இயங்குது. இப்போ குரு பகவான் பதினாலாம் தேதி, ராகு ராகு கேது பகவான் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்களை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் மேஷ ராசியில் ஆரம்பத்தில் மேஷ ராசியில் அமர்ந்திருப்பார். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளே வந்துடுவார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஆரம்பத்தில் ரிஷப ராசியில், அதற்கு பிறகு மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். செவ்வாய் கடகராசியிலே அமர்ந்திருப்பார். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் இந்த மாதத்தின் இறுதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பாதி மா நாட்களுக்கு மேல் பதினெட்டாம் தேதிக்கு மேல் என்ன பண்ணுறாருன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைகிறார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு கட்டங்கள் ஏழு கட்டங்கள் வந்து எம்டி ஆகி டைரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா மீன ராசியில் புதன் பகவான், ராகு ராகு பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான், சுக்கிர பகவான், கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இந்த ராசியில் தான் அமர்ந்திருக்காங்க. இதில் இந்த புதன் பகவான் வந்து மே மாதம் ஏழாம் தேதி வரையும் மீனத்திலும், மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் அமர்ந்திருப்பார். இந்த மேஷத்தில் அமர்ந்திருக்க புதன் பகவான் கரெக்டாக இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே ரிஷபத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவார். கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் ஒரு கிட்டத்தட்ட மூணு ராசிக்குள்ளே ட்ராவல் பண்ணுற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். ஸோ இந்த மாதம் முழுமையாக புதன் பகவானின் ஆதிக்கமும் குரு பகவானின் செயல்பாடும் ராகு கேது பகவானுடைய மாற்றங்களும் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை உள்ளடக்கி தான் இந்த மாத பலன்கள் வரப்போகுது. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். கடக ராசி அன்பர்களுக்கு கவலைகளை மறந்து குதூகலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் உறுதியாக கொடுக்க போகுது. இந்த மே மாதம் துவக்கம் எப்படா வரும்னு காத்திருக்கேன் ஐயா. நீங்களும் வந்து சொல்கிறீங்க குரு பயிற்சியாக போகிறாரு, ராகு கேது பயிற்சி ஆக போகுது, ஸோ சனி பயிற்சி ஆயிட்டார், அப்போ இந்த மே மாதத்துலேருந்து தான் ரிசல்ட்டு, ஏதோ எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு காத்திருக்க மாதிரி நாங்கள் காத்திருக்கிறோம். ஸோ கவலைகளை மறந்து நிம்மதியாக நாங்கள் வாழக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடுமா அப்படின்னு சொல்லி ஏக்கமும் தாக்கமும் ஒரு சிந்தனையும் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் உறுதியாக குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக மாற்றங்களும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு.
கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இதில் வந்து கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்லுவோன்னா, நான் முழுசாக நம்பினேன், என்னுடைய மு முயற்சிகள் எல்லாம் தடைபட்டு போகுது, நான் முழுசாக உண்மையாகவே அன்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் கடந்த காலங்களில் இருந்துச்சு. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கடகராசிக்கு இயல்பாகவே ஒரு குணம் உண்டு. மற்றவர்களுடைய உணர்வுபூர்வமான விஷயத்தை தன்னுடைய செயல்பாடாக, அதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது தன்னுடைய பிரச்சனையாக முன்னெடுத்து வழிநடத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. தாய் மேல் அதிக பற்றும் பாசமும் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இவ்வளோ அற்புதமான சூழ்நிலையை வச்சனால தான் நம்மளை அடிக்காங்களோ, நம்மளை பிடிச்ச வச்சு செய்கிறாங்களோ அப்படிங்கிற சிந்தனையும் உங்களுக்கு கடந்த காலங்களில் அதிகமாக வருது. அது என்னப்பா கர்மா கர்மா ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த கர்மா அதிகமாக வேலை பார்க்குது, கடகராசிக்கு மட்டும் அந்த கர்மா ஏன் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? அதாவது கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராஜ கிரகமான குரு பகவான் இங்கே தான் உச்சமடைகிறார். மிகப்பெரிய அதாவது மன ரீதியான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரன் தான். அந்த அந்த சந்திர பகவான் தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக வந்துடுறாரு. ஸோ அப்போ தான் உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேண்டாம்னு நினைக்கும். ஒருத்தன் நம்மகிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கான், இருந்தாலும் அவனுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய தடவை கொடுத்து ஏமாந்துட்டோம், ஸோ இந்த வட்டம் நம்ம கொடுக்க வேண்டாம், ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்ட்டு நைட்டு தூங்கும்போது முடிவெடுத்து படுத்திருப்பீங்க. கொடுக்க மாட்டேன், ஏமாந்துட்டேன், தயவு செய்து நீ முடிவெடுத்துக்கோ அப்படின்னு நீங்களே நினச்சிட்டு தூங்கியிருப்பீங்க. மறுநாள் அல்லது ரெண்டு நாள் கழித்து அந்த நபரே திரும்ப வருவார். ஐயே என்ன பண்ண தெரிலனே, என்ன தெரிலன்னு தெரில பங்காளி, நான் உங்களுக்கு நம்பி தான் வந்திருக்கேன், அம்மா உன்னை நம்பி தான்மா தங்கச்சி வந்திருக்கேன் அப்படின்னு கடகராசிக்காங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும். அப்படியே அன்றைக்கி நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் சொட சட சட சடன்னு லாட்ரி சீட்டுமா அந்த சீட்டு கட்டுமா சட சட சடச்சன்னு கீழே விழுந்து எல்லாம் புஷ் அப்படின்னு போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உதவி செஞ்சிருவீங்க. ஸோ உதவி செஞ்சப்போ தான் தெரியும் நீங்கள் செஞ்சது உதவி இல்லை, உங்களுக்கே செய்து கொண்ட உபத்திரம், உங்களுக்கே நீங்கள் செஞ்சுக்கிட்ட ஆப்பு வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்டே வாங்கி உங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய ரத்தத்தை உறிந்து அதுக்கு பதிலடியாக கோபத்தையும் ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் தான் கடகராசிக்காரங்களுக்கு பல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருடமாக அதிகமாக இருக்குங்க. இந்த ரெண்டரை வருடமாக இருந்த அழுத்தமும் கவலையும் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. கடகராசிக்காரங்க தன்னுடைய மனசில் என்ன நினைக்கிங்களோ அதை ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு.
கடகராசியில் யாரெல்லாம் அரசியல் துறையில் பயணிக்கீங்களோ, யாரெல்லாம் அரசியல் ஈடுபடலாம்னு எதிர்பார்க்கீங்களோ அவர்கள் எல்லாம் இந்த மாதம் துவக்கத்திலிருந்து தன்னுடைய முயற்சியை தொடங்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல அமரப்போகிறார். அப்போ பத்தில் இருக்கிற சூரியன் பதினொன்றுக்கு எப்போ வருவார்? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வருவார். அப்போ பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் வரும்பொழுது லாபங்கள் அதிகரிக்கும். சனி பகவான் கடந்த காலங்களில் பத்தாம் இடத்துல ஒரு மாதம் அமர்ந்திருக்காரு, இப்போ கரெக்டாக வரப்போகிறாரே அப்படிங்கும்போது உங்களுடைய லாபம் அங்கீகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை கிரக நிலைகள் உங்களுக்கு வழிநிறுத்துது அப்படின்னு தான் உண்மை. ஸோ நீங்கள் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, உங்களுடைய வேலை, உங்களுடைய செயல்பாடு, மற்றவர்களுடைய முயற்சியிலையோ மற்றவங்கள் விஷயங்களையோ நீங்கள் தலையிடாமல் இருக்கும் வரை கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் சிறப்பான ஒரு அற்புதமான மாதம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்படி ஒரு அற்புதமான சூழ்நிலைகளும் மிகப்பெரிய மான் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை கடகராசிக்கு இந்த மே மாத பலன்கள் கொடுக்கிறது என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நன்றி.